seeman அவர்கள் வந்து அதிமுகவிடம் ஆதரவு தேடி போயிட்டாரு. அதிமுகவுக்கு ஆதரவும் கொடுக்கிறாரு, அவர்கிட்ட இருந்து ஆதரவும் கேட்கிறாரு. தனித்து தனித்துன்னு சொன்னவர் எதுக்கு இப்போ ஒரு கூட்டணியை இடைத்தேர்தலுக்காக கூட்டணியா கூப்பிடணும்?
யாருக்கு வந்து நீங்கள் வந்து அந்த வாக்குகள் போகுன்றது ஒரு தெளிவற்ற நிலை இருக்கு இல்லையா? அப்போ தேர்தல் புறக்கணிப்புன்னு சொல்றது தான் சரியா இருக்கும். seeman அவர்கள் கேட்டால் அவங்க தேர்தலில் போட்டியிடாத போது யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்லும்போது நம்ம ஏன் ஆதரவு கேட்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆதரவு கேட்கிறார்.
ஏன் அவர் இப்ப இடைத்தேர்தல்ல ஆதரவு கேட்கணும்? நாடாளுமன்ற தேர்தல்ல கேட்டிருக்கலாம்ல. அப்ப கேட்டிருந்தா வந்து காளியம்மாள் அவர்கள், டாக்டர் கார்த்திக் அவர்கள், நிறைய பேர் வந்து ஒரு பதவியில உட்கார்ந்துருப்பாங்களே, ஒரு ஸ்ட்ராங்கான பதவியில ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
அதுதான் அது கரெக்ட், அது கரெக்டு. ஆனால் வந்து இது வந்து seeman அவர்கள் தான் பதில் சொல்லணும் இதுக்கு. இப்போ seeman இவர் எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு 10 சீட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தார் மக்களவைத் தேர்தலில். யாருக்கு? சீமானுக்கு. அவங்களுக்கு 5 சீட்டு தான் கொடுக்குறாரு.
சார், படை பலம்னு ஒண்ணு இருக்குல்ல சார், இளைஞர்கள் ஃபுல்லா அண்ணன் பின்னாடி தானே சார் இருக்காங்க.
அதுதான்மா இப்போ அதை தான்மா சொல்றீங்க, அதுதான் சொல்றேன். இப்போ நாளைக்கு விஜய் அரசியலுக்கு வராருன்னு வச்சுக்கோங்க. விஜய் வரும்போது அங்கே படைபலம் அதிகமாக இருந்ததுன்னா, ஈரோடு தேர்தலில் திரு களஞ்சியம் அவர்களை சந்திக்கும் போது சொன்னேன், நீங்கள் நீண்ட காலம் இப்படி இருந்தீங்கன்னா ஒரு கணிப்பு தான்மா, நேரடியாக சொன்னேன், ஒரு நேர்காணலே சொன்னேன்.
சொன்னீங்க.
நீங்கள் நீண்ட காலம் களஞ்சியம் அவர்கிட்ட சொன்னேன், உங்களோட ரத்தமும் உழைப்பும் வேறையும் வந்து வீணாக போகுது, நீங்கள் வந்து ஒரு கூட்டணிக்கு போயிடணும், நீண்ட காலம் நீங்கள் இதை இழுத்துட்டு போக முடியாது சொன்னேன். கடைசியில் நான் சொன்னதான் அந்த கோவப்பட்டார், களஞ்சியம் கோவப்பட்டார். ஆனால் இப்போ நான் சொன்னதான் நடந்திருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திடீர்னு ஒரு நியூஸ் 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தா வந்து seeman அவர்கள் வந்து அதிமுகவிடம் ஆதரவு தேடி போயிட்டாரு. அதிமுகவுக்கு ஆதரவும் கொடுக்கிறாரு, அவர்கிட்ட இருந்து ஆதரவும் கேட்கிறாரு. தனித்து தனித்துன்னு சொன்னவர் எதுக்கு இப்போ ஒரு கூட்டணியை இடைத்தேர்தலுக்காக கூட்டணியா கூப்பிடணும்? அது வந்து அதிமுக வந்து அவங்க எலெக்ஷன்ல நிக்கலன்னு சொல்லி மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க, புறக்கணிச்சிருக்கிறாங்க. புறக்கணிச்சவங்க கிட்ட போய் இவர் எதுக்கு ஆதரவு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கும். ஏன் செந்தமிழன் seeman அவர்கள் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாரு?
இடைத்தேர்தல் வந்து அறிவிக்கப்பட்டது.
ஆமா சார்.
அறிவிக்கப்படும் போது கேட்டீங்கன்னா வந்து seeman அவர்கள் தான் முதல்ல தனித்து போட்டின்றதே சொல்கிறார்.
சரி
வழக்கம் போல் எப்பவும் போல் தேர்தல் அறிவிப்பு வந்தாலே உடனே தனித்து போட்டின்னு சொல்கிறாரு, தனித்து போட்டின்றார்.
சரி
அதுக்கு பிறகு தான் வந்து அதிமுக தரப்புலேருந்து என்ன வருதுன்னா, நாங்கள் வந்து போட்டியிடலை, யாருக்கும் ஆதரவு இல்லைன்ற மாதிரி அவங்க ஒரு நிலைப்பாட்டை தெரிவிக்கிறாங்க.
சரிங்க சார்.
தேர்தல் புறக்கணிப்புன்றது வேற, நாங்கள் வந்து தேர்தலை போட்டியிடலை, யாருக்கும் ஆதரவு இல்லைன்ற அந்த நிலைப்பாடு எடுக்கிறாங்க.
சார், அவங்க ஆதரவு இல்லை.
புறக்கணிப்புன்ற வார்த்தையை சொல்லலை. புறக்கணிக்கிறேன்னா எங்களுடைய தொண்டர்கள் யாருமே வாக்களிக்க மாட்டாங்க, யாரும் வாக்களிக்க மாட்டாங்க அப்படி சொல்கிறது. புறக்கணிக்கிறதுனா தேர்தலே நாங்கள் புறக்கணிக்கிறோம், வாக்களிக்க மாட்டாங்கன்றது. ஆனால் வந்து நாங்கள் வந்து தேர்தலில் போட்டியிடலை, யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொன்னால் அந்தந்த வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிப்பாங்கன்னு சொல்லாமல் விட்டுறது தான். அது நான் சொல்கிறது அதிமுக வந்து ஆதரவாக வாக்களிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, நிர்வாகிகள், தொண்டர்கள், யாருக்கும் அறிவிக்காமல் அப்படியே கடந்து போகிறது தான்.
ஆமா சார்.
ஆனால் அது ஒரு தெளிவற்ற நிலை.
தேர்தலில் நீங்கள் ஆதரவு யாருக்கும் வாக்களிக்கலை, வந்து வேட்பாளர் நிறுத்தல வாக்களிக்க வந்து ஆதரவு அளிக்கலன்னு சொன்னால் யாருக்கு வந்து நீங்கள் வந்து அந்த வாக்குகள் போகுன்றது ஒரு தெளிவற்ற நிலை இருக்குது இல்லையா? அப்போ தேர்தல் புறக்கணிப்புன்னு சொல்கிறது தான் சரியாக இருக்கும். அந்த மாதிரி அவங்க எதுவும் சொல்லவே இல்லை, தேர்தல் புறக்கணிப்புன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதன் பிறகு seeman அவர்கள் கேட்டால், அவங்க தேர்தலில் போட்டியிடாத போது யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்லும்போது நம்ம ஏன் ஆதரவு கேட்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆதரவு கேட்கிறார். அது என்ன
சார், என்ன கேள்வி வருதுன்னா, ஏன் அவர் இப்ப இடைத்தேர்தல்ல ஆதரவு கேட்கணும்? நாடாளுமன்ற தேர்தல்ல கேட்டிருக்கலாம்ல. அப்ப கேட்டிருந்தா வந்து காளியம்மாள் அவர்கள், டாக்டர் கார்த்திக் அவர்கள், நிறைய பேர் வந்து ஒரு பதவியில உட்கார்ந்துருப்பாங்களே, ஒரு ஸ்ட்ராங்கான பதவியில ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
அதுதான் அது கரெக்ட், அது கரெக்டு. ஆனால் வந்து இது வந்து seeman அவர்கள் தான் பதில் சொல்லணும் இதுக்கு. ஆனால் நான் யூகிக்கிறது என்னன்னா, ஏன் வந்து seeman ஒரு இடைத்தேர்தலுக்காக எத்தனையோ தேர்தலை சந்தித்தவர், இந்த இடைத்தேர்தலுக்காக ஏன் ஆதரவு கேட்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்னா, அரசியல் களம் மாறுது. நான் ஏற்கனவே நான் சொன்னதில் வந்து இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த நிலைப்பாட்டை இருக்கிறேன். நீண்ட காலம் தனித்து போட்டின்ற அந்த அந்த நிலைப்பாட்டை வந்து மாறணும். ஏன்னா இங்கே வந்து அரசியல் தட்பவெப்பம் மாறிக்கிட்டே இருக்கு.
மாறினா தானே சார் அதிகாரத்துக்கு போக முடியும்.
ஆமாம், பவருக்கு நீங்கள் வந்து நீங்கள் அதிகாரத்துக்கு போகாமல் நீங்கள் தெருமுனை கூட்டமாகவே நடத்திக்கிட்டு நீங்கள் இப்படியே இருந்தீங்கன்னா அடுத்த கட்ட வளர்ச்சியும் தடைப்படும் தான் இது.
கண்டிப்பா.
இப்போ இதே வந்து 2021 நான் சொன்னேன் வந்து ஒரு ஒரு என்ன கூட்டணி நிலைப்பாடு எடுத்திருக்கலாம்னும் போது இல்லை இல்லை நாங்கள் தனித்து தான் போட்டிடுவோன்ற அந்த நிலைப்பாட்டில் இருந்தாங்க.
21லயும் அப்படிதான், 24லயும் அப்படிதான்.
24 மக்களவைத் தேர்தலையும் இவங்க போட்டிட்டு இருக்கலாம்.
ஆமா ஆமா
இப்போ அதுலேயும் தவிர்த்துட்டாங்க. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10 சீட்டு வாங்கினா கூட ஒரு 5 சீட்டு கூட இவங்க வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அதிமுகவும் ஒரு 5 சீட்டு வந்து வரதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும்.
சார், நடுவுல சின்னமும் புடுங்கிட்டாங்களா சார்? சின்னம் புடிச்சு ஒரு கலவரம் நடந்தது.
சின்ன அதுதான் இல்லை சின்னம் புடுங்கும் சின்னம் பறிக்கப்பட்ட போது தான் இவங்க இன்னும் கொஞ்சம் அலர்ட் ஆயிருக்கணும். சின்னம் பறிக்கப்பட்ட போது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த புதிய ஒரு மைக் சின்னம் கொடுத்துருக்கும் போது அவங்க வந்து ஏற்கனவே வந்து இவர் வந்து இங்கே seeman தான் பிராண்டு சின்னத்தை விட அப்படிங்கும்போது எடப்பாடி அழைச்சி பேசும்போதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு இணங்கி போயிருந்தாருன்னா உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்ல குறைஞ்சபட்சம் ஒரு 4 எம்பிக்களாவது இருந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அதிகாரத்தை வந்து நல்ல வாய்ப்புலாம் இருக்கும்போது நழுவ விட்டுட்ட seeman வந்து இப்போ இந்த ஒரு இடைத்தேர்தலுக்காக இப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறாருன்னா, ஒருவேளை நான் யூகிக்கிறது என்னன்னு கேட்டால் அடுத்த தேர்தலில் 2026 தேர்தலில் இவர் கூட்டணிக்கு வந்து ஒரு ஆயத்தம் ஆயிட்டாருன்றது தான் நான் வந்து அப்படிதான் இதை நான் பார்க்க.
கட்ட நகர்வுக்காக கூட இருக்கலாம்
இந்த இடைத்தேர்தலுக்காக தப்பு இல்லை, தேர்தல் உத்தி தான்.
சார். இது தப்புன்னு சொல்றீங்களா? இது தப்புன்னு சொல்றீங்களா?
ஆனால் வந்து கடந்த காலத்திலே இந்த முடிவு எடுத்திருக்கலாமேன்றது தான் எனக்கு. இப்போ தப்புன்னு சொல்ல மாட்டேன், அரசியல் உத்தி தான் இது. மீண்டும் இவர் வந்து தனித்தே போட்டிட்டு இருந்தாருனாக்கா அது யாருக்கோ பலனளிக்கிற மாதிரி ஆகிடும். இவரை வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே வச்சிருப்பாங்க. பல பேர் அரசியல் கட்சி, அதாவது அரசியல் நிபுணர்கள் இவங்கெல்லாம் அதான் சொல்லிட்டு இருந்தாங்க, seeman வந்து ஜம்ப் ஆயிடுவார், அப்படி ஜம்ப் ஆயிடுவார், இப்படி ஜம்ப் ஆயிடுவார் சொல்லிட்டு. இங்கே ஜம்ப் இல்லை, ஒரு ஸ்டெப்பு தான் ஏறிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு ஸ்டெப்பு ஏறும்போது லிஃப்ட்டில் போகிறவங்க போயிட்டே இருக்கிறாங்கல்ல, நம்ம படிக்கட்டில் ஒரு ஸ்டெப்பாக வரும், லிஃப்ட்டில் போகிறவங்க வந்து வேகமாக போகிறாங்கல்ல. அப்போ நம்ம வந்து கேட்டால் எது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம் கேட்டிங்கன்னா, நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டில் தான் பயணிக்கணுன்றது தான் இருக்குது. அப்போது இங்கே லிஃப்ட்டுன்றதுன்னு கேட்டால் அடுத்தடுத்த நிலை அடையிறது தான். அப்படி இருக்கும்போது இங்கே கேட்டால் இது 2021 இந்த முடிவை எடுத்திருக்கலான்றது தான்.
கண்டிப்பா
முடிவு தவறுன்னு நான் சொல்லவே மாட்டேன். கூட்டணிக்கான முடிவு. ஏன்னா இங்கே மீண்டும் நான் அழுத்தமாக இப்போ ஏற்கனவே சொன்னது தான், திரும்ப திரும்ப அதுதான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வருது, வேறு வழி இல்லாமல். இங்கே வந்து இது வந்து இயக்கம் அல்ல. இயக்கம்னா உங்களுக்கு வந்து நீங்கள் அதிகாரத்தை நோக்கி உங்களுடைய நகர்வு இருக்காது. ஆனால் நீங்கள் தேர்தல் அரசியல் இருக்கிறீங்கன்னா நீங்கள் அதிகாரத்தை நோக்கி நகர்றீங்க. அப்போ அதிகாரத்தை நோக்கி நகரும் போது நீங்கள் கூட்டணி இல்லாமல் நீங்கள் தனித்து போட்டிட்டீங்கன்னு சொன்னால் எல்லாரும் கூட்டணி, இப்போ எல்லாரும் நீங்கள் தனித்து போட்டிட்டு தான் நீங்கள் உங்களோட நிலைப்பாடு கரெக்ட்.
கரெக்ட் தான் சார்.
ஆனால் எல்லாரும் கூட்டணியில் இருக்கும்போது நீங்கள் மட்டும் தனித்து போட்டிட்டீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய அந்த என்ன சொல்ல எல்லாரும் வந்து
சார், ஒருவேளை இப்போ ஒரு மனநிலைமைக்கு வந்திருக்கலாம், இப்ப நம்ம கூட்டணிக்கு போய்க்கலாம் அப்படின்னு.
கூட்டணி என்பது ஒரு ஆயுதம். கூட்டணி என்பது ஒரு ஆயுதம். எல்லாரும் ஆயுதத்தோட போராடும் போது நான் ஆயுதம் இல்லாமல் நிராயுத பணியாக போராடுவேன்னு சொல்றது தவறு. அது வந்து சாணக்கியத்தனம் அல்ல. தேர்தல் அரசியல் வந்தால் இங்கே சமரசமும் சாணக்கியமும் தேவை. நீங்கள் அதை தவிர்த்துட்டீங்கன்னா நீங்கள் மறுபடியும் வந்து ஒரு கிணத்து தவளையாக தான் நீங்கள் இருக்கணும். ஒரு தெருமுனை கூட்டத்தோட இதே முடங்கியிருப்பீங்க. இப்போ இதே நீங்கள் இந்த முடிவை நீங்கள் 2021 இருந்தீங்கன்னாக்கா இந்நேரம் 10 25 சட்டமன்ற உறுப்பினர் வந்திருப்பாங்களே, ஒரு 15 சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருப்பாங்களே.
இது தாமதம் சொல்றீங்களா?
இது ஆமாம், தாமதமான முடிவு தான். இப்போ வந்து மக்களவைத் தேர்தல் இருந்திருக்கா இந்நேரம் களஞ்சியம் காளியம்மாள் இன்னொரு நாலு பேர் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருப்பாங்களே. தவறான முடிவு தானே இது, சொல்லுங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அதனால வந்து சரி, தவறான முடிவு தான், ஒரு தாமதமான முடிவு. இது வந்து அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2026 seeman அவர்கள் வந்து கூட்டணிக்கு ஆயத்தமாயிட்டாருன்றது தான் பொருள்.
சார், நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, கூட்டணியை சேர்ந்தா அதிகாரத்தை நோக்கி நாம் தமிழர் கட்சி நகர்றதுக்கான ஒரு முன்னெடுப்பு இதுதான் அப்படின்னு சொல்றீங்க. இதை வந்து நாடாளுமன்ற தேர்தல்லையே எடுத்திருக்கலாம்ல நிறைய பேர் கேள்வி வைக்கிறாங்க, சரிதானே சார்? இதை அப்பவே எடுத்திருக்கலாம்ல?
இல்லை, அப்போ எடுத்திருக்கலாம். இவர் ஒரு seeman அவர்கள் என்ன அவர் வந்து ஒரு என்ன எதிர்பார்த்துருப்பாருன்னா, நம்ம அடுத்த கட்ட நகர்வு நமக்கு வந்து ஒரு என்ன சொல்ற ஜம்ப் பண்ணிடுவோம், இந்த பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகி இன்னொரு 14-15% இன்க்ரீஸ் ஆகிடுச்சுன்னா அவருடைய தலைமையில் வந்து கூட்டணிக்கான வர வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற 8% வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16% ஆச்சு, ஒரு 15%னா அடுத்து இருக்கிற கட்சிகளை கூட்டணி வச்சு நம்ம வந்து 2026 களம் காணலாம்னு நினச்சிருக்கலாம்.
சரி சார்.
பட் இப்போ வந்து விஜயோட அரசியல் வருகை இங்கே வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள இப்போ இந்த 40 சீட்டுகளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுக வெற்றி பெற்றதும் ஒரு காரணமாக இருக்கலாம், ஒரு வலிமையாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து விஜயோட அரசியல் வந்து இங்கே எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், இதெல்லாம் பார்க்கும்போது கேட்டினா நம்ம வந்து இப்போ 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 seeman அவர்கிட்ட இன்னும் துல்லியமாக நான் சொல்கிறேன்.
சரி சார்.
இப்போ seeman அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3 தரப்பான மக்கள் இருக்கிறாங்க, அவருடைய ஆதரவாக இருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒன்று வந்து seeman மீது ஒரு வெறிகொண்ட வந்து தம்பிகள், ரெண்டாவது வந்து தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க, மூன்றாவதுன்னு கேட்டிங்கன்னா வந்து இது ரெண்டும் அல்லாமல் ஒரு மாற்று திராவிட இயக்கங்களுக்கு ஒரு மாற்று அரசியல் சக்தி வேணுன்றவங்க seeman கிட்ட வந்து ஒரு 50% கிட்ட இருக்கிறாங்க.
தம்பிகள்.
இப்போ 100 பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு 25 பேர் seeman மீது வந்து ஒரு என்ன சொன்ன அளவற்ற பாசம், ஒரு வெறித்தனமான வந்து ஒரு பாசத்தோடு இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
ஆமா சார்,
ஒரு 25% வந்து தமிழ் தேசியத்தை நேசிக்கிறவங்க இருக்கிறாங்க. அதை தாண்டி தமிழ் தேசியமும் வேணும், அந்த திராவிட இயக்கங்களுக்கு ஒரு மாற்று சக்தி வேணும்.
கண்டிப்பா
இப்படி நினைக்கிறவங்க வந்து ஒரு 50% இருக்கிறாங்க.
கண்டிப்பா சார்.
அது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அரசியல் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த 50% வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிராஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து சீமானுடைய இந்த வாக்கு சதவீதம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒரு வந்து விஜய் அவர்கள் வரும்போது. அப்போ விஜய் அவர்களோட கூட்டணி வச்சால் இந்த பாதிப்பு இருக்காது.
சார் விஜய் கூட்டணின்னு பேசிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து அது அதிமுக கூட்டணி நோக்கி தான் சார் போயிருக்கு
அதை தான் சொல்றேன். இப்போ இந்த விஜயோட சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சாருன்னா இந்த ஒரு திராவிட இயக்கங்களுக்கு ஒரு மாற்று அரசியல் சக்தி வேணுன்றவங்க போக மாட்டாங்க. ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கூட்டணி இல்லைன்னு சொன்னா இங்கே வந்து seeman அவர்கிட்ட இருக்கிற அந்த வந்து மாற்று அரசியல் விரும்பக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா seeman இப்படியே தனித்து இப்படியே சொல்லிட்டு இருக்கிறாரு, ஒரு ஆளுங்கட்சியா வரல, அதாவது திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்று அரசியல் சக்தி ஆட்சியில் அமரணும்னு விரும்புறவங்க seeman அவர்கள் தொடர்ந்து இப்படியே தான் இருக்கிறாரு, வந்து வளரல.
அப்படின்னு விஜய் கிட்ட போயிருவாங்க.
அப்போ நம்ம வந்து கேட்டால் வந்து விஜய் அது யார் வந்தாலும் போயிடுவாங்க அவங்க. இப்போ ஏற்கனவே கமலஹாசன் வந்தபோது வந்து கொஞ்சம் ஸ்பிளிட் ஆனாங்க பார்த்தீங்களா? இல்லைன்னா வந்து சீமானுடைய வளர்ச்சி வந்து கமலஹாசன் வரலன்னா
கண்டிப்பா கண்டிப்பா. மாற்றத்தை விரும்புபவர்கள் வேற எதை நோக்கி போயிருவாங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா ஆமா. அப்போ வந்து என்னன்னா கமலஹாசன் இன்னைக்கு வந்துட்டாரு, நாளைக்கு விஜய் வந்துட்டாரு, நாளைக்கு இன்னொரு யாராவது வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாற்று அரசியல் விரும்பக்கூடிய திராவிட இயக்கங்களுக்கு ஒரு மாற்று அரசியல் விரும்பக்கூடியவங்க ஜம்ப் ஆகிட்டே இருப்பாங்க.
அது மக்களோட மனநிலைமை தானே.
அப்போ வந்து விஜய் வந்து ஒரு ஸ்ட்ராங் பார்ட்டியா இருப்பார். கமலை விட வந்து விஜய் வந்து ஒரு ஸ்ட்ராங் பார்ட்டியா இருப்பார்.
கண்டிப்பா சார்.
அப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா seeman அவர்களும் விஜய் அவர்களும் ஒன்றா சேரணுன்றது என்னை போன்றவர்களும் பல பேரும் சொல்லிட்டு இருந்தோம், சொல்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு மாற்று அரசியல் தரக்கூடிய இடத்துல இவங்க ரெண்டு பேரும் வந்து இருப்பாங்க, வலிமையாக இருப்பாங்க அப்படின்றத ஒரு எண்ணத்தை சொன்னோம்.
ஆமா
ஆனால் அங்கே கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா யார் சிஎம்ன்றதுல வந்து அந்த பிரச்சனை வரும் போல இருக்கு.
சார். விஜய் அவர்கள் தொடர்ந்து சிஎம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி தான் போறாங்க. இப்ப அவரை பத்தி பேசுறவங்களும் அதை தான் சொல்றாங்க
அதுதான் அது என்ன சிக்கல்னா அவர் வார்த்தைகள் மூலமா சில வெளிப்பாடு தான்.
சார். அவர் வந்து இப்பதானே சார் அரசியல் கட்சி தலைவராகி இப்பதான் சார், அதுக்கு முன்னாடி இருந்தே அண்ணன் seeman அவர்கள் இருக்காரு.
என்னன்னு கேட்டால்
அவர் சொல்றதுல எந்த தப்பும் இல்ல இல்ல சார்.
அம்மா இங்க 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 ஒரு விஷயமா நல்லா சொல்றேங்க, இதுதான் இங்க சிக்கலே. இந்த ஈகோ பிரச்சனை வரும்ன்றது வந்து வரலனாலும் பின்னாடி இருக்கவங்க தூண்டி விட்டுருவாங்க.
சார் ஒரு கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கே வருது இல்ல சார், நீயா நானா
அப்படி இல்லைம்மா, இங்க இங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. நீங்க இப்படி சொன்னீங்கன்னா
சார். திராவிட கட்சியில திமுக சார் ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அவரோட பையனை சொன்னாலே கூட இருக்கிறவங்களுக்கு கோவம் வருது, பிரச்சனை ஆகுது.
நீங்க ஏன் இல்லை, நீங்க எப்படி பார்க்காதீங்க.
இது வேற வேற சார், இது வேற வேற.
இப்போ வந்து ஆண்ட கட்சி காங்கிரஸ், அதுக்கு பிறகுதான் திமுக ஆரம்பிச்சாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் அதுக்கு பிறகுதான் உதயமாகுது. அதே வந்து ஆண்ட காங்கிரஸ் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூட்டணி இல்லை, இவங்க கூட்டணிக்கு இணைகிறாங்கல்ல, இது கூட்டணி தானே, தலைமை ஏற்றுக்கிறது இல்லை, இணையறது இல்லை.
கூட்டணியில தான். ஆமா, கூட்டணிக்கு இணைய. ஏன்னா அவங்க பவர் யாருக்கிட்ட அதிகமா இருக்கோ அங்கதானே சார் போவாங்க.
இல்லை இல்லை, அதுதான்மா நானும் சொல்கிறேன், அதுதான் நானும் சொல்கிறேன். இங்கே நான் சீனியர் நான் ஜூனியர்லாம் சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
இப்போ புரியுதுங்களா? இப்போ நான் கேட்குற திருமாவளவன் சீனியர், யாருக்கு? சீமானுக்கு. ஆனால் வந்து இங்கே வந்து பர்சன்டேஜ் எவ்வளோ தனித்து போட்டிட்டு seeman வந்து கூடுதலாக வாங்கியிருக்கிறாரு. புரியுங்களா சொல்றது? அப்போ இவருடைய தலைமைக்கு அவரை கூப்பிடும்போது அவர் என்ன சொல்றாரு, seeman கூட நான் எப்படி வர முடியும், நான் சீனியர் சொல்ல முடியுமா?
சார் அவரே அதிகாரம் எங்க இருக்கோ அதை நோக்கி தானே சார் போறாரு.
அதை தான் நான் திரும்ப நான் உங்களுக்கு சொல்றது புரியல. உங்களுக்கு அதிகாரங்கிறதுல இங்கே வந்து யார் வந்து வாக்குகள் சதவீதம் யார் கூடுதலாக வாங்குறாங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஏற்றுக்க முடியும். இப்போ நான் கேட்குற வந்து விஜய் அவர்கள் வராரு, சரிங்களா, seeman அவர்கள் வராங்க.
ஓகே சார்.
ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்து போட்டியிட்டால் வந்து இன்னைக்கு தேதி இப்போ போட்டியிடலாம் இல்லை போட்டியிடாம போகலாம், அவங்க முடிவு தான். ஆனால் வந்து seeman அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சின்னம் பறிக்கப்பட்ட போது ஒரு ஒரு என்ன சொன்ன ஒரு கையேறுபட்ட நிலை, சரிங்களா.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த மைக் சிம்பிள் காட்டும் போது அவர் உண்மையிலேயே பாடலுக்காக காட்டினதாக கூட வச்சுப்போம், சரிங்களா.
சரி சரி.
ஆனால் அதை இங்கே ரிசீவ் பண்ணாங்கல்ல, நான் பொதுவாக பேசுகிறேன், ரிசீவ் பண்ணாங்க இல்லையா?
ஆமா.
அப்போ ரிசீவ் பண்ணிடக்கூடாது.
ம் ம்
அவர் காட்டின மைக்குக்கும் எங்களுக்கும் இது வந்து வித்தியாசம் இருக்குது, அதுக்கு எங்கள் தொடர்பு இல்லை சொல்லணும். ஆனால் அதை ரிசீவ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக ஒரு 5 லட்சம் வாக்குகள் கூட கூடுதலாக வந்திருக்கலாம். 35 லட்சம் வாக்குகளில் ஒரு 5 லட்சம் கூடுதலாக வாக்கு கூட வந்திருக்கலாம்.
ம்
நான் ஒரு கற்பனையாக தான் சொல்கிறேன், நான் ஒரு யூகமாக தான் சொல்கிறேன், கட்டாயம் சொல்ல, கொச்சைப்படுத்தலை நான்.
ம் ம்
இவங்களோட கடுமையான உழைப்பு இருந்தது உண்மை.
ம்
ஆனால் இங்கே பொறுத்தவரைக்கும் தேர்தல் அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வாக்கு சதவீதம் கூடுதலாக வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து இங்கே வந்து அங்கீகாரம் கிடைக்கும்.
ம்.
இப்போ நான் கேட்குறேன், தேமுதிக தான் சீனியர் பார்ட்டி, இவங்க ஜூனியர் பார்ட்டி, நாம் தமிழர்.
கண்டிப்பா. ஆமா.
இப்போ seeman இவர் எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு 10 சீட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தார் மக்களவைத் தேர்தலில். யாருக்கு? சீமானுக்கு.
சீமானுக்கு.
அவங்களுக்கு 5 சீட்டு தான் கொடுக்குறாரு.
ஆமா சார், படை பலம்னு ஒண்ணு இருக்குல்ல சார், இளைஞர்கள் ஃபுல்லா அண்ணன் பின்னாடி தானே சார் இருக்காங்க.
அதுதான்மா இப்போ அதை தான்மா சொல்றீங்க, அதுதான் சொல்றேன். இப்போ நாளைக்கு விஜய் அரசியலுக்கு வராருன்னு வச்சுக்கோங்க, விஜய் வரும்போது அங்கே படைபலம் அதிகமாக இருந்ததுன்னா யாரு அதனால தான் அதனால என்னன்னு சிக்கல் இதுதான் இங்க சிக்கல்.
கண்டிப்பா இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கும். மாணவர்களை ஃபுல்லா அவர் புடிச்சிட்டார்ல சார்.
இங்க ஏன் இங்க வந்து இந்த ஈகோ சிக்கல் வருதுன்னா, அண்ணன் வந்து தம்பி தேடி வரணும்னு சொல்லி சொல்றதோ இல்லை தம்பி வந்து அண்ணன் தேடி போறதெல்லாம் கிடையாது.
கண்டிப்பா.
அரசியல்ல அண்ணன் ஆகுது தம்பி ஆகுது.
ஆமா.
ஆனால் வந்து ஒரு உறவு முறைக்கு சொல்லிக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா
ஒரு seeman அவர்கள் வந்து தம்பின்னு சொல்றதுக்கு ஒரு உரிமையாக சொல்றதா கூட வச்சுப்போம்.
கண்டிப்பா
ஆனால் இங்க அண்ணன் தம்பியெல்லாம் கிடையாது அரசியல்ல. வாக்கு சதவீதம் எவ்வளோ?
கண்டிப்பா.
இப்போ நான் கேட்குறேன்னு கேட்டேன்னா, இப்போ எடப்பாடி கிட்ட போனாலும் இவருக்கு வந்து சிஎம் பதவிக்கு அவங்க வந்து கன்சிடரேஷன் இருக்க போகிறதில்ல.
ம் ம் ம்
நீங்கள் இவங்க எதிர்பார்த்த இதே வந்து நாம் தமிழர் வந்து எடப்பாடியோட போய் கூட்டணி வச்சா கூட ஏன் இந்த நிமிஷம் கூட வந்து ஆதரவு இவர் கேட்டு போறாரு, ஆதரவு கேட்டார், உண்ணாவிரத்துக்கு கூட ஆதரவு கூட போய் நின்னாங்க, போய் ஆதரவு தெரிவித்தாங்க. ஆனால் வந்து இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் முடிவு அறிவிக்கவே இல்லை.
ம் ம்.
காரணம் என்னன்னா, ஆல்ரெடி அவங்க ஒரு முடிவு சொல்லிட்டாங்க, இந்த தேர்தல் ஆளுங்கட்சிக்கு வந்து அராஜகமாக இருக்கும், நேர்மையாக இருக்காது, சட்டவிரோதமாக பல செயல்கள் பண்ணுவாங்க, அதை ஒரு காரணமாக சொல்லிட்டாங்க. சொல்லிட்ட பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வந்து நாம் தமிழ் ஆதரவு கேட்டாலும் அவங்க கொடுக்க முடியும்?
அப்போ அவங்க நிலைப்பாட்டில் மாறல. இவருடைய கோரிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்றுக்கவே இல்லை. seeman அவர்கள் ஆதரவிக்கிறேன்னு ஆதரவு கேட்டார். ஆனால் ஆதரவுக்கு அவங்க பதில் வந்து பார்த்தீங்கன்னா சமிக்கை எதுவும் செய்யவும் இல்லை, வெளிப்படையாக தெரிவிக்கவும் இல்லை. அப்போ ஆதரவற்ற நிலையில தான் இன்னைக்கு வந்து நாம் தமிழர் பொறுத்தவரைக்கும் களத்தில் போராடிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடவில்லை, கடுமையாக உழைக்கிறாங்க.
இது சரியான முடிவு தானே சார்?
கடுமையாக நேற்று கூட என்னுடைய நண்பர்கள் வந்து விக்கிரவாண்டியில் வந்து சொன்னாங்க, கடுமையான பிரச்சாரம் seeman, வெறித்தனமான பிரச்சாரம், அதில் எந்த இதுவும் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஆனால் கொஞ்சம் இது வந்து இப்போது ஒரு அரசியலில் வந்துமா உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது.
தாமதம் சொல்றீங்க.
அது யார் வேணா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும். இன்னும் சொல்லப்போனால் தனிப்பட்ட வாழ்க்கையிலேயே வந்து எமோஷனலாக ஒரு முடிவு எடுத்தால் அது தப்பாகவே போய் முடியும். எந்த ஒரு மனிதர்களும் சரி, அது தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும் இல்லை அரசியல் பொது வாழ்க்கையாக இருக்கட்டும், உணர்ச்சி வேகத்தில் முடிவெடுக்கக்கூடாது. கொஞ்சம் நிதானமாக வந்து முடிவெடுத்துருக்கலாம்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
ஏன்னா இங்கே அரசியல் களம் மாறிட்டே இருக்குது. வேக வேகமாக தனித்து போட்டிட்டு அறிவிச்சது யார்? seeman தான்.
seeman தான்.
இப்போ வந்து அங்கே வந்து அவங்களோட அதிமுக நிலைப்பாடு எப்படி இருக்குன்றது கூட தெரியவே இல்லை. இப்போ திடீர்னு வந்து அதிமுக நிலைப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் களத்தில் போட்டியில் அந்த வாக்குகள் எனக்கு வேணும்னு சொல்லி போய் கேட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக வேண்டி இந்த ஒரு இடைத்தேர்தலுக்காக போயிட்டு வந்து வேகமாக போயிட்டு ஆதரவு கேட்டிருக்க வேண்டிய அவசியம் கூட இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
நிஜமா
இந்த இடைத்தேர்தலை வழக்கம் போல போட்டிட்டு இப்போ இங்கே கடுமையான போராட்டம் யாரை வந்து எதிர்நோக்கி இருக்குதுன்னு கேட்டால், இப்போவும் நான் சொல்கிறேன், எங்களுக்கு சீமானுடைய வந்து அரசியல் இந்த இடத்துல திமுகவை கடுமையாக சாடுறார்.
திராவிட கட்சிகள் அவர் சாடிட்டு தான் சார் இருக்காரு.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி இருங்க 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 நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆனா கடைசி சார் இன்னொரு கேள்வி மக்கள் கிட்ட இருந்து வந்திருக்கு.
இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கடுமையான பிரச்சாரம் வந்து திமுகவை சாடி இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து கடுமையாக அவர் எதுவும் சாடவும் இல்லை. அது தலைமையில் வந்து பிஜேபி தலைமையில கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் சாடவும் இல்லை. இல்லை பிஜேபி தலைமை தான், ஏன்னா என்டிஏ கூட்டணி தான் இப்போ இருக்கிறாங்க. அப்போ இங்கே ஒரு வாக்கு கணக்கு இருக்குது. இப்போ வந்து கேட்டிங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதியில் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா 35% பட்டியல் வகுப்பை சார்ந்தவங்களுக்கு, பிறமொழி வாக்காளர்கள், இதர வாக்காளர்களுக்கு, இதர சமூக வாக்காளர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 45% இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆமா,
55% வந்து வன்னியர் வாக்குகள் இருக்குது.
வன்னியர்களுக்கு தான் சார்.
வன்னியர் வாக்குகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிரிக்கிற சூழல் தானே வந்துடும். அங்கே கேண்டிடேட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் தான் நிறுத்துறாங்க.
ஆமா சார், ஆமா.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான் வெற்றி பெறும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் வாக்கு கேட்கும் போது கூட பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டு சைடும் வந்து நீங்கள் வந்து வந்து பிரச்சாரத்தை வந்து முனைப்பு காட்டணும்.
அவங்களுக்குள்ளேயே ஒரு பிரிவு வந்துருது.
ஒரு பக்கம் மட்டும் நீங்கள் காட்டுறீங்கன்னு சொன்னால் இன்னொரு பக்கம் உங்களால் வந்து பிரச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா வலிமையாக நீங்கள் வந்து இது பண்ண முடியாது, பேச முடியல. இங்கே பல விஷயங்களை எடுத்து பேசுறீங்க திமுகவை, சரிங்களா?
ஆமா சார். இன்னொரு விஷயம் சொல்றாங்க சார், எல்லாரும் கேட்க, seeman அண்ணன் அவர்கள் திராவிட கட்சியை தான் எதிர்த்தாரு, கடைசி அந்த திராவிடத்திலேயே போய் வந்து கூட்டணி கேட்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை அழுத்தி பேசுறாங்க, அழுத்தி சொல்றாங்க.
அது பேசுவாங்கம்மா, அது பேசுவாங்க. அது வந்து ஏன்னா இவங்க ஏற்கனவே எடுத்த நிலைப்பாடு தான். அதை தான் நான் சொல்கிறேன்னு கேட்டேன்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இப்போ நான் கேட்குற 2021 இந்த நிலைப்பாடு கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலத்துக்கு மேலே வந்து நீங்கள் அரசியல் பண்ணும்போது நீங்கள் ஏற்கனவே ஏறின மேடை தான் திராவிட இயக்க மேடைகளை இவர் ஏறி இருக்கிறாரு, எல்லா மேடைகளும் ஏற்கனவே இப்போ சொல்கிறாரு. இந்த வார்த்தைகள் இந்த பேச்சுக்கள் எல்லாமே கேட்டால் 2021 நீங்கள் பேசி ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சுருந்தீங்கன்னா இப்படி வராது இல்லை. ஒரு நீண்ட காலம் ஒரு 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 என்ன சொன்ன ஒரு ஒரு சித்தாந்தத்தை சொல்லிட்டீங்க. நீண்ட காலம் நான் வந்து திராவிட இயக்க எதிர்ப்பாளர்ன்ற மாதிரி சொல்லிட்டு போது திடீர்னு நீங்கள் போனீங்கன்னா இப்படி விமர்சனம் வரும்.
ஆமா ஆமா
ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கட் பண்ணி, இதுக்கு தான் நான் ஈரோடு தேர்தலில் திரு களஞ்சியம் அவர்களை சந்திக்கும் போது சொன்னேன், நீங்கள் நீண்ட காலம் இப்படி இருந்தீங்கன்னா ஒரு கணிப்பு தான்மா, நேரடியாக சொன்னேன், ஒரு நேர்காணலே சொன்னேன், நீங்கள் நீண்ட காலம் கலைஞர் அவர்கிட்ட சொன்னேன், உங்களோட ரத்தமும் உழைப்பும் வேறையும் வந்து வீணாக போகுது, நீங்கள் வந்து ஒரு கூட்டணிக்கு போயிடணும், நீண்ட காலம் நீங்கள் இதை இழுத்துட்டு போக முடியாது சொன்னேன்.
சொன்னீங்க சார், சொன்னீங்க.
கடைசியில் நான் சொன்னது அந்த கோவப்பட்டார், களஞ்சியம் கோவப்பட்டார். ஆனால் இப்போ நான் சொன்னதான் நடந்திருக்கு. இதை நீங்கள் முன்னமே எடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்தில் நீங்கள் உட்காந்துருப்பீங்க, ஒரு 25 எம்எல்ஏ கிடச்சிருப்பாங்க, 5 எம்பி கிடச்சிருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
இதே களஞ்சியமோ காளியம்மாலோ இன்னொரு 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாராளுமன்றம் போயிருப்பாங்க.
உள்ள உட்காந்துருப்பாங்க.
எல்லாம் வீணாக தானே போச்சு.
கண்டிப்பா சார்.
இப்போ நீங்கள் இனிமேல் இதாவது பரவாயில்ல நான் நினைக்கிறேன், சரி இப்போவாது ஒரு முடிவு எடுத்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா அடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கக்கூடிய அரசியல் மாற்றங்களை வந்து நாம் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சிறுமைப்பட்டு போயிடுவாங்க. இதுதான் சரியான நேரம். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2026 இந்த விமர்சனங்கள் வருமா? யார் மேலே இல்லை விமர்சனங்கள்? அப்போ நான் கேட்குறேன், காங்கிரஸும் வந்து திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சித்தாந்த கொள்கையோடவங்களா? நான் கேட்குறேன், வெவ்வேறு கொள்கையோடவங்க தான், சரிங்களா? அதனால வந்து அதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் பேசுவாங்க, அதுக்கப்புறம். ஆனால் இது சரியான நகர்வு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
நீங்கள் இப்போ என்ன திராவிட இயக்கத்துக்கு மாற்றுன்றது இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மாற்றுன்ற மாதிரி பேசுவாங்க, அதுதான் பேசி ஆகணும் இனிமேல்.
மாற்று. கண்டிப்பா. ஆமா.
ஆனால் வந்து இந்த விஜயோட அரசியல் வந்து இந்த மாதிரியான நிலையை மாற்றி இருக்கலாம். இனி வளர்ச்சி வந்து நமக்கு தடைபடும். ஏன்னா ஒவ்வொருத்தரையும் பார்க்குறாங்க. இப்போ மூன்றாவது அணின்னு வலுவாயிடுச்சு இங்கே.
இப்ப நீங்க சொல்றீங்க இது சரியான முடிவு தான் சொல்றீங்க சார்.
இப்போ விஜயே அரசியல் வரலனால் கூட இங்கே வந்து மூன்றாவது அணின்னு ஒன்று இருக்குது. அண்ணாமலை தலைமையில் மூன்றாவது அணி உருவாயிடுச்சு. இனி மூன்றாவது அணி மெயின்டைன் ஆகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை கடந்து ஒரு நான்காவது இடத்துல தள்ளப்படுறார் seeman. அப்போ வந்து இரண்டாவது இடத்தையோ அல்லது மூன்றாவது இடத்தையோ தக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்து seeman அவருக்குன்னு ஒரு அரசியல் நெருக்கடி இருக்குது.
கண்டிப்பா. இப்ப அண்ணன் எடுத்திருக்க ஒரு நகர்வு சரியான நகர்வு.
அதனால் அவர் இப்போ எடுத்த முடிவு சரியான முடிவு, ஒரு ராஜதந்திர முடிவு தான் இது.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றிம்மா.